வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. அன்பார்ந்த முருகன் அடியார்களுக்கு வணக்கம். வேலவனின் திருவருளை முழுமையாகப் பெறுவதற்குரிய மிக உன்னதமான விரதங்களுள் முதன்மையானது மகா கந்த சஷ்டி விரதம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வரவிருக்கும் இந்த பெரும் விரதத்தை எவ்வாறு அனுஷ்டிப்பது, அதன் புராண வரலாறு என்ன, இந்த விரதத்தால் கிடைக்கப்பெறும் அளப்பரிய பலன்கள் யாவை என்பதைப் பற்றி இந்த காணொளியில் விளக்கமாக காணவிருக்கிறோம். சூரபத்மன் என்னும் கொடிய அசுரன் தேவர்களையும் முனிவர்களையும் சொல்லொணா துன்பங்களுக்கு ஆளாக்கினான். அவனது கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். தேவர்களின் இன்னல் தீர்க்கத் திருவுளம் கொண்ட எம்பெருமான் தனது நெற்றிக் கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளை வெளிப்படுத்தினார். வாயுதேவனும் அக்னி தேவனும் அந்த தீப்பொறிகளை சரவணப் பொய்கையில் சேர்த்தனர். அங்கே அந்த ஆறு தீப்பொறிகளும் தாமரை மலர்களில் ஆறு அழகு குழந்தைகளாக உருவெடுத்தன. அந்த ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் பாலூட்டிச் சீராட்டினர். அன்னையாம் பார்வதி தேவி அந்த ஆறு குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்க அவர்கள் ஒரே குழந்தையாக ஆறு திருமுகங்களும் பன்னிரு திருக்கரங்களும் கொண்ட ஆறுமுகன் அல்லது சண்முகன் ஆனார். சூரசம்ஹாரத்தின் நோக்கம்: தேவர்களின் படைத்தளபதியாக பொறுப்பேற்ற முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்கத் திருவுளம் கொண்டு அவனோடு ஆறு நாட்கள் கடுமையாக போர் புரிந்தார். போரின் இறுதியில் ஆணவம் கொண்ட சூரபத்மனை தனது வேலால் பிளந்து அவனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தன்னுடைய வாகனமாகவும் கொடியாகவும் ஆட்கொண்டார். அசுரனை வதம் செய்த இந்த நிகழ்வே Soorasamharam என்று இன்றளவும் போற்றப்படுகிறது. இந்த ஆறு நாட்களும் பக்தர்கள் விரதமிருந்து கந்தனை வழிபடுவதே கந்த சஷ்டி விரதமாகும். விரதத்தை தொடங்கும் முறை: காப்பு கட்டுதல். விரதம் தொடங்கும் முதல் நாளன்று அதிகாலையில் நீராடி இல்லத்தையும் பூஜை அறையையும் தூய்மை செய்ய வேண்டும். முருகன் திருவுருவப் படத்திற்கு சந்தனம், குங்குமம் இட்டு மலர்கள் சூட்டி விளக்கேற்றி நறுமணப் புகை காட்டி வழிபட வேண்டும். பின்னர் உங்கள் வலது கையில் மஞ்சள் பூசிய கயிற்றினை காப்பு கட்டிக்கொண்டு, வேலவனே, இந்த ஆறு நாள் விரதத்தை எந்த தடங்கலும் இன்றி முழுமையாக முடிக்க உன்னுடைய திருவருள் வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு விரதத்தை தொடங்க வேண்டும். விரதத்தை யார் எல்லாம் இருக்கலாம்? குழந்தை வரம் வேண்டுவோர், கடன் தொல்லை நீங்க, நல்ல வேலை கிடைக்க, தேர்வுகளில் வெற்றி பெற, நோய்கள் அகல, குடும்பத்தில் அமைதி நிலவ என அனைத்து விதமான நல்வாழ்வு வேண்டுதல்களுக்காகவும் ஆண் பெண் இருபாலரும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். விரதத்தின் வகைகள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு: முழுமையான உபவாசம், ஆறு நாட்களும் துளி நீர் மட்டும் அருந்தியிருப்பது. இது மிகவும் கடினமானது. உடல் நலம் பரிபூரணமாக உள்ளவர்கள் மட்டுமே இதை முயற்சிக்க வேண்டும்.
பழம் பால் விரதம். ஆறு நாட்களும் பழங்கள், பால், பழச்சாறு போன்றவற்றை மட்டும் உட்கொண்டு விரதம் இருப்பது. ஒருவேளை உணவு. தினமும் மதியம் மட்டும் உப்பு, புளி, காரம் மிக குறைவாகச் சேர்த்த சாத்வீகமான சைவ உணவை பச்சரிசி சாதம் இறைவனுக்கு படைத்துவிட்டு உண்பது. இந்த ஆறு நாட்களும் பூண்டு, வெங்காயம் போன்றவற்றை முழுமையாக தவிர்க்க வேண்டும். தினசரி வழிபாட்டு முறைகள். தினமும் காலை மாலை இருவேளையும் நீராடி பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். முருகனின் மூல மந்திரமான ஓம் சரவண பவ் என்பதை தினமும் குறைந்தபட்சம் நூற்றி எட்டு முறை செபிக்க வேண்டும். கந்த சஷ்டி கவசம். இது ஒரு பாதுகாப்பு அரண். விரத நாட்களில் தினமும் காலை மாலையில் கந்த சஷ்டி கவசத்தை முழு ஈடுபாட்டுடன் பாராயணம் செய்வது அனைத்து தீமைகளில் இருந்தும் நம்மை காக்கும். சண்முக கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி போன்ற பக்தி நூல்களையும் படிக்கலாம். முடிந்தால் அருகில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்வது பெரும் புண்ணியத்தை தரும். இந்த விரத நாட்களில் கோபம் கொள்வது, வீண் விவாதம் செய்வது, புறம் பேசுவது, பொய் சொல்வது போன்ற தீய செயல்களை அறவே தவிர்க்க வேண்டும். சூரசம்ஹார வழிபாடு மற்றும் விரதத்தை நிறைவு செய்தல். ஆறாம் நாள் Soorasamharam. இதுவே விரதத்தின் உச்சகட்ட நாள். அன்று நாள் முழுவதும் பரிபூரண உபவாசம் இருந்து மாலையில் ஆலயங்களில் நடைபெறும் சூரசம்ஹார வைபவத்தை நேரில் காண்பது பெரும் பாக்கியம். இயலாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே கந்தனை மனத்தில் நிறுத்தி தியானிக்க வேண்டும். விரதம் முடித்தல். பாரணை. சூரசம்ஹாரம் முடிந்தபின் மறுநாள் காலையில் ஏழாம் நாள் நீராடி முருகப்பெருமானுக்கு விசேட பூசைகள் செய்து உணவு படைத்து வழிபட வேண்டும். பின்பு அந்த பிரசாதத்தை உண்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இதற்கு பாரணை என்று பெயர். திருக்கல்யாண வைபவம். சூரசம்ஹாரத்திற்கு மறுநாள் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் ஆலயங்களில் வெகு விமரிசையாக நடைபெறும். இந்த தெய்வீக திருமணத்தை காண்பதன் மூலம் திருமணத் தடைகள் அகன்று வாழ்வில் மங்களம் பெருகும் என்பது நம்பிக்கை. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தில்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமில்லை என்பார்கள். அத்தகைய பெரும் சக்தி வாய்ந்த கந்த பெருமானை இந்த மகா கந்த சஷ்டி விரத நாட்களில் முழு மனதுடன் வழிபட்டு விரதம் இருந்து அவனுடைய திருவருளை பெற்று வாழ்வில் அனைத்து நலன்களையும் வளங்களையும் பெறுவோமாக.